இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதல் தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் பிரதமர் திரு narendra modi ஆலோசனை மேற்கொண்டார். வங்கதேசத்தில் அண்மை காலமாக இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக வங்கதேசத்தில் உள்ள இந்து அமைப்பின் தலைவரை அந்நாட்டு போலீசார் 18 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த விவகாரத்தில் இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வங்கதேசத்தில் உள்ள இந்து அமைப்புகள் வலியுறுத்தின. இதன் எதிரொலியாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் பிரதமர் narendra modi ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது வங்கதேசத்தில் நடைபெறும் வன்முறை குறித்து பிரதமரிடம் ஜெய்சங்கர் விரிவாக எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது.
வங்கதேசத்துல இந்துக்கள் மீதான தாக்குதல்களும் இந்துக்களுடைய கோயில்கள் மீதான தாக்குதல்களும் அதிகமாக இருந்துட்டு வருது. இதை பத்தி பேசுறதுக்காக சென்னையில குறிப்பா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் முகுந்த மாதவராசா நம்மளோட இருக்காரு. அவர்கிட்ட ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார். வங்கதேசத்துல இந்துக்கள் மீதான தாக்குதல்களும் இந்து கோயில்கள் மீதான தாக்குதல்களும் அதிகரிச்சிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்னவா நீங்க பாக்குறீங்க?
அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிறுபான்மையினர், அதாவது மைனாரிட்டியாக இருக்கிறதுனால கடந்த சில மாதங்களால் அவர்கள் மீது அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை சேர்ந்தவங்க அப்படிங்கிற காரணத்தினால தாக்குதல் நடக்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ நம்மளுடைய வேண்டுகோள் என்னென்னா, பங்களாதேஷ் அரசாங்கம் உடனடியாக மக்களுக்கு அந்த முக்கியமாக மைனாரிட்டிஸ்க்கு தேவையான எல்லா பாதுகாப்பையும் கொடுக்கணும். இந்த தாக்குதல்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கையை சேர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த தாக்குதல் நடக்கிறது. இதுக்கு வேற எந்த விதமான ஒரு காரணமும் இல்லைங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். அதனால பங்களாதேஷ் அரசாங்கம் எந்த விதமான பாகுபாடும் பார்க்காம மத நம்பிக்கையின் அடிப்படையில் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும். ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து அரசாங்கத்தை நம்பி இருக்காங்க பாதுகாப்புக்கு, சட்டத்தை அவங்களால கையில் எடுத்துக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய உயிருக்கோ அவங்களுடைய தன்மானத்துக்கோ ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அவங்களால வந்து திருப்பி போராடுறதுக்கு அவங்களுக்கு சக்தி கிடையாது. அப்படி பாதுகாப்பு பங்களாதேஷ் அரசாங்கம் கொடுக்கலன்னா ஒரே வழி என்னன்னா, சர்வதேச அளவில் இந்த விஷயத்தை வந்து நாம கொண்டு போய் பங்களாதேஷ் அரசாங்கத்து மேலே ஒரு ப்ரெஷர் போட்டு அழுத்தம் போட்டு மக்களுக்கு உடனடியாக அங்கே இருக்கிற சிறுபான்மை மைனாரிட்டி ஹிந்துஸ்க்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுங்கிறது பங்களாதேஷ் அரசாங்கத்து மேலே நாம வந்து ப்ரெஷர் போடுறதான் கழி. ஆனால் இது வரைக்கும் நடந்த தாக்குதல்களில் வந்து ஒன்று தெளிவாக இருக்குது, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கையை சேர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால்தான் நடக்கிறது. வேற எந்த காரணமும் அதுக்கு தெரியறதுதான் நமக்கு தெரியல.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.